அதிகாரம் எண்பத்தைந்து. அறிவின்மை அண்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையத்துலகு. அறிவு பஞ்சம்தான் மிக கொடுமையான பஞ்சமாகும். மற்ற பஞ்சங்களை கூட உலகம் அவ்வளவாக பொருட்படுத்தாது. அறிவிலன் நெஞ்சுவ தீதல் பிறிது யாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவற்றவன் மனமகிழ்ந்து ஒன்றை பிறருக்கு தந்தால் அது பெறுகின்றவன் செய்த நல்வினையே ஆகும். அறிவில்லார் தான் தம்மை பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. அறிவற்றவர் தாமே தம்மை வருத்திக் கொள்ளும் வருத்தம் பகைவரானாலும் கூட அவருக்கு செய்வது அரிது. வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையாம் யாம் என்னும் செருக்கு. ஒருவன் தன்னைத்தானே அறிவுடையவனாக மதித்து கொள்ளும் ஆணவத்திற்கு பெயர்தான் அறியாமை எனப்படும். கல்லாது மேற்கொண்டொழுகல் கசடற வல்லதுமாம் ஐயம் தரும். அறிவற்றவர் தாம் படிக்காத நூல்களையும் படித்தது போல பேசி பேசி பெறப்படுவது அவர் உண்மையிலேயே நன்கு அறிந்த நூல்களின் மேலும் சந்தேகத்தை பிறருக்கு உண்டாக்கும் ஆகும். அற்ற பகை அற்ற மறைத்தாலோ புல்லறிவு தம்வயின் குற்றம் மறையா வழி. தன்னிடம் உள்ள குற்றத்தை அறிந்து அதை போக்காதவர் ஆடையால் தன் உடம்பை மறைத்துக் கொள்வதும் அறிவின்மையே. அருமறை சோறும் அறிவில்லான் செய்யும் பெரும்பிறை தானே தனக்கு. அறிவற்றவன் அரிய புத்திமதியை ஏற்றுக்கொள்வான். ஆனால் அவனுக்கு தானே பெரும் பெரும் துன்பத்தை செய்து கொள்வான். ஏவுஞ் செய்கலன் தான் தேற்றான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். சொந்த புத்தியும் இல்லாமல் சொல் புத்தியும் கேட்காதவருக்கு அதுவே அவர் வாழ்நாள் முழுவதும் அவரை விட்டு நீங்காத நோயாகும். காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. அறிவற்றவருக்கு அறிவு காட்ட முயல்பவன் அறிவற்றவனால் அறிவற்றவனாகவே எண்ணப்படுவான். அறிவற்றவன் தான் அறிவே அறிவாக எண்ணுவான். உலகத்தார் உண்டென்பதில் வெண்பலன் வையத் தலகையோ வை வைக்கப்படும். இருக்கிறது என்று உயர்ந்தோர் சொல்லும் ஒரு பொருளை இல்லை என்று மறுக்கும் அறிவற்றவன் இப்பூமியில் காணப்படும் பேயாக கருதப்படுவான். நன்றி.